மனிதர்களுக்கு தீர்ப்பு சொல்வதற்கு ஒரே ஒரு சிரிப்பு போதுமானதா? நான் சரின்னு நினைச்சேன், மௌனம் ஒரு குற்றமா? இந்த தீர்ப்பு தவறா? இந்த கதை ஒரு பெண்ணை பற்றியது இல்லை, நம்மை பற்றியது. ஒரு சிரிப்பு, ஒரு மௌனம், ஒரு நிமிட தீர்ப்பு, அது ஒரு மனிதனின் வாழ்க்கையே மாற்றிய கதை. நான் நல்ல மனிதன் என்று நினைத்த ஒருவன் ஒரு நாள் தன்னையே கேள்வி கேட்டுக்கொள்கிறான்: நான் நியாயம் பேசினேனா அல்லது சுலபமாக தீர்ப்பு சொன்னேனா? இந்த Right Thinking கதையில் நாம் பார்க்க போவது சமூகத்தின் இரட்டை முகம், மௌனத்தின் ஆபத்து, கருணை இல்லாத நியாயத்தின் கொடூரம். இந்த வீடியோ மிட முடிந்த பிறகு நீங்கள் ஒருவரை தீர்ப்பு சொல்வதற்கு முன் ஒரு வினாடி அமைதியாக யோசிச்சிங்கன்னா அதுவே இந்த கதைக்கு கிடைச்ச வெற்றி. இந்த கதையை உங்களை யோசிக்க வச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா சிந்தனை மாறினால் சமூகம் மாறும். இப்போது நாம் இந்த கதைக்குள்ளே போகலாமா? அலுவலகம் என்பது ஒரு தனி உலகம். காலையில் எட்டு மணிக்கு கதவு திறந்தவுடன் மனிதர்களின் முகங்கள் வேறு வேறு வேடங்களில் ஓடிக்கொண்டிருக்கும். ஒருவர் சிரிப்புடன் வருவார், ஒருவர் எரிச்சலுடன் வருவார். ஆனால் எல்லோருமே நல்ல மனிதர்கள் என்ற சான்றிதழை தங்களுக்குள் வைத்திருப்பார்கள். ராமநாதன் அந்த உலகத்தின் ஒரு நம்பிக்கையான முகம். நேரத்திற்கு வருவான், நேரத்திற்கு போவான். மேஜையில் எந்த காகிதமும் சிதறி கிடக்காது. லஞ்சம் என்ற சொல்லை அவன் வாயால் உச்சரிக்கவே மாட்டான். அவன் மனதில் ஒரு நிம்மதி இருந்தது. நான் நேர்மையானவன். அந்த நிம்மதியே அவனுடைய பலம், அதே அவனுடைய பலவீனமும். அலுவலக வாசல் அருகே ஒரு தேநீர் கடை இருந்தது. அது ராமநாதனின் மேடை. டீ கோப்பையை கையில் பிடித்துக்கொண்டு அவன் வாழ்க்கையை பற்றி பேசுவான். ஆனால் உண்மையில் மற்றவர்களின் வாழ்க்கையை பற்றித்தான் அதிகம் பேசுவான். இப்போ எல்லாம் ஒழுக்கம் போயிடுச்சு, மனிதர்கள் மாறிட்டாங்க, நாம் இருக்கிற காலமே கெட்ட காலம்தான் அப்படின்னு சொல்லும்போது அவன் பேசும்போது அவனை சுற்றி நிற்பவர்கள் அவனை போல் நினைக்காவிட்டாலும் தலையாட்டுவார்கள். தலையாட்டுவது எதிர்ப்பு இல்லை. அதுவே ராமநாதனுக்கு மிகப்பெரிய ஆதாரம். அவன் வீட்டில் ஒரு அமைதியான குடும்பம். மனைவி பெயர் சுமதி. அதிகமாக பேச மாட்டாள், அதிகமாக கேள்வியும் கேட்க மாட்டாள். அவர் நல்ல மனுஷன் என்று சொல்லிக்கொண்டே வாழ்பவள். அவனுடைய இரண்டு பிள்ளைகள் அவனை ஒரு விதமான பயத்துடன் மதிப்பார்கள். அப்பா சொன்னா சரி என்பதே வீட்டின் சட்டம். அந்த வீட்டிலும் அந்த அலுவலகத்திலும் ராமநாதன் தான் நியாயம் பேசும் மனிதன். ஒரு திங்கட்கிழமை அலுவலகம் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தது. புதிய ஒருவர் சேர்ந்திருந்தார். ஒரு பெண், பெயர் மீனா. அவள் வருகையில் எந்த அலங்காரமும் இல்லை, எந்த பெருமிதமும் இல்லை. சாதாரண சுடிதார், எளிய நடை, ஆனால் கண்களில் ஒரு தெளிவு. ராமநாதன் ஒரு நிமிடம் பார்த்தான்.
அதற்கு மேல் அவனுக்கு அவள் முக்கியமில்லை. நாட்கள் ஓடின. மீனா தன் வேலையை செய்தாள். அதிகமாக பேசவில்லை, அதிகமாக சிரிக்கவும் இல்லை. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக ஒரு நாள் லஞ்ச் நேரத்தில் அவள் ஒரு சக ஊழியருடன் சிரித்து பேசிக்கொண்டிருந்தாள். அந்த சிரிப்பு அலுவலகத்தின் சுவர்களுக்கு சற்று அதிகமாகவே தோன்றியது. அது ஒரு நிமிடம்தான். ஆனால் அந்த நிமிடம் பல நிமிடங்களாக மாற்றப்பட்டது. புதுசா வந்தவளே இப்படியா? இப்போ எல்லாம் வேலைக்கு வர்றதே இப்படிப்பட்டவங்க தான். வார்த்தைகள் காற்றில் பரவின. ராமநாதன் பேசினான். ஒழுக்கம் இல்லாத காலம் இது. அவன் கோபமாக பேசவில்லை, அவன் உறுதியாக பேசினான். அதுதான் அவனுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. ஒரு வாரம் கழிந்தது. மீனா அலுவலகத்திற்கு வரவில்லை. முதலில் யாரும் கவனிக்கவில்லை. அடுத்த நாள், பிறகு அடுத்த நாள், பிறகு இன்னொரு நாள். ரிசைன் பண்ணிட்டாலாம். மேனேஜர்கிட்ட ஏதோ பிரச்சனை. கிசுகிசு அதிகமானது. அவளே தப்பா நடந்திருக்கணும். ராமநாதன் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவன் அமைதி ஒரு சம்மதம் போலவே இருந்தது. அவன் மனதில் ஒரு சின்ன நிம்மதி. நாம நினைச்சது சரிதான் போல. அன்று மாலை அலுவலகம் முடிந்தது. பஸ் ஸ்டாப்பில் ராமநாதன் நின்றிருந்தான். அப்போது அவளை பார்த்தான். மீனா முகம் சோர்ந்து போயிருந்தது. கண்கள் சிவந்திருந்தது. கையில் ஒரு சின்ன பை. அவள் யாரையும் பார்க்கவில்லை. யாரும் அவளை பார்க்க விரும்பவும் இல்லை. ராமநாதன் ஒரு நிமிடம் தயங்கினான். அவன் உள்ளுக்குள் ஒரு போராட்டம். நியாயம் பேசும் மனிதனா அல்லது ஒரு மனிதனா? மீனா. அவள் திரும்பி பார்த்தாள். அவள் பார்வையில் பயம் இல்லை, கோபம் இல்லை, வெறும் சோர்வு. என்ன ஆச்சு என்று அவன் கேட்டான். அவன் குரல் மென்மையாக இருந்தது. நான் வேலையை விட்டுட்டேன் சார். ஏன்? அவள் சிரித்தாள். அது சிரிப்பு அல்ல, அது அவளின் உடைத்த கவலை. மேனேஜர் என்னை தனியார் ரூமுக்கு வர சொன்னார். நான் மறுத்தேன். ராமநாதனின் மனம் ஒரு நிமிடம் நின்றது. அடுத்த நாள் என்னோட வேலை சரியில்லைன்னு சொன்னாங்க. மீட்டிங் போட்டாங்க. அப்புறம் ரிசைன் பண்ணேன். அவள் குரலில் எந்த வருத்தமும் இல்லை. அவள் கண்களில் கண்ணீரும் இல்லை. அதுதான் அவனை அதிகமாக கலங்க வைத்தது. யார்கிட்டையாவது கம்ப்ளைண்ட் என்று அவன் கேட்டான். அவள் சிரித்தாள். யாரை நம்புவாங்க சார்? நான் பேசுனா அதுதான் தப்பா மாறும். அவள் பஸ் ஏறினால் திரும்பி பார்க்கவே இல்லை. அந்த இரவு ராமநாதனுக்கு தூக்கம் வரவே இல்லை. அவன் மனதில் ஒரே ஒரு குரல். மீனா சிரித்த நாள், அவன் சொன்ன வார்த்தை, அவள் மௌனம். நான் நியாயம் பேசினேனா அல்லது சுலபமாக அவளுக்கு தீர்ப்பு சொன்னேனா? அவன் வாழ்ந்த வாழ்க்கை அவனை பார்த்து மௌனமாக கேள்வி கேட்டது. அடுத்த நாள் காலை அதே தேநீர் கடை, அதே மனிதர்கள். மேனேஜர் ரொம்ப பவர்ஃபுல், அவளுக்கு தைரியம் இல்லை. ராமநாதன் தேநீரை மேஜையில் வைத்தான். மெதுவாக சொன்னான், நமக்கு தெரியாதவங்க வாழ்க்கையை பற்றி நாம் தீர்ப்பு சொல்றது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய அநியாயம்.
யாரும் அவனை கவனிக்கவும் இல்லை, அவன் சொன்னதை கேட்கவும் இல்லை. அவனும் அதை எதிர்பார்க்கவில்லை. அன்று மாலை வீட்டில் சுமதி கேட்டாள், என்னாச்சு, இன்னைக்கு ரொம்ப அமைதியாக இருக்கீங்க? ராமநாதன் பதில் சொல்லவே இல்லை. அவன் உணர்ந்தான், நேர்மையானவனாய் இருக்கிறது சுலபம், ஆனால் கருணையோடு இருக்கிறது தான் ரொம்ப கடினம். அன்று முதல் ராமநாதன் மாறவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மாறியது. அவன் தீர்ப்பு சொல்லும் முன் ஒரு வினாடி அமைதியாக யோசித்தான். அந்த ஒரு வினாடி அவனை மனிதனாக்கியது. கதையின் இறுதி கேள்வி: தவறு செய்தவன் யார்? செயலால் தப்பியவன் தானா, அல்லது அமைதியாக பார்த்தவன் தானா? ஒரு சிரிப்பை பார்த்து ஒரு வாழ்க்கையை தீர்ப்பு சொன்னோம். உண்மை சுடும் இல்லையா? நல்ல மனிதன் என்ற பெயரில் நாம் செய்த மிகப்பெரிய அநியாயம். அவள் தவறா, இல்லை நாம் மௌனமாக இருந்தது தவறா? தீர்ப்பு சொல்லும் முன் இந்த கதையை கண்டிப்பாக பாருங்கள். மௌனமும் ஒரு குற்றமா? மனதை உலுக்கும் உண்மை கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Subscribe பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.